Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சனி பகவானுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு லக்னத்தில், குறிப்பாக மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் செய்யும்? இது வரைக்கும் நீங்கள் ராசி பலன் தான் பார்த்துருப்பீங்க. வார பலனாக இருக்கட்டும், தினபலனாக இருக்கட்டும், எல்லாமே ராசி பலன் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் எல்லாருமே ஒரு ராசியில் பிறந்திருப்போம், எல்லாருமே ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருப்போம். ஆனால் இங்கே நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அதன் அடிப்படையில் சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பேசிக்காக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. ராசி பலன்கிறது காமனாக நம்ம பார்க்கக்கூடியது. ஆனால் லக்ன பலன் தான் ரொம்ப ரொம்ப துல்லியமானது. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இப்போ சிம்ம ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடக்கும். அஷ்டமம்னாலே ப்ராப்ளம்ங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்களே வேறு ஒரு லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அத்தனையும் இருக்குது. இப்படி தான் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பலன்களும் வித்தியாசப்படுறதுக்கு காரணம். ஆகையினால இங்கே நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, பட் உங்களுக்குன்னு ஒரு லக்னம் இருக்கும். லக்னம் தெரியாதவங்க உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. அந்த அடிப்படையில் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை அவர் செய்ய போகிறாருன்னு பார்க்க போகிறோம். இங்கே மெயினாக ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுங்க. உங்களுக்கு ஒரு கிரகம் நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தீய பலன்களையும் செய்யும். அந்த அடிப்படையில் இங்கே சனி பகவான் உங்களுக்கு மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு மேச ராசியில், மறுபடியும் சொல்கிறேன், மேச லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவான் என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு, என்ன மாதிரியான கெடுபலன்களை உங்களுக்கு கொடுப்பார், அதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, இதை தான் இந்த பயிற்சியில் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்களுடைய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். முதல்ல ஒரு அடிப்படையான விஷயம், எல்லா கிரகங்களுக்கும் பொதுவான பார்வை இருந்தாலும் சனி பகவானுக்கும் பார்வை உண்டு. இங்கே சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடம், தான் பார்க்கக்கூடிய பார்வை, ஒவ்வொரு வீட்டையும் அவர் தனக்குன்னு ஒரு பார்வை, அந்த பார்வையின் காரணமாக அவர் பார்க்கக்கூடிய வீடு, அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ பார்க்குறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா எப்போ பெயர்ச்சி ஆகிறான்னா திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஒரு சனிக்கிழமையே அவர் பெயர்ச்சி ஆகிறாரு.
தமிழுக்கு பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வர்றார். உங்களுடைய லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இதுதான் அவர் இருக்கக்கூடிய இடம். ஆக இங்கே பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் லக்னத்துக்கு. இப்போ எதனால் நல்ல பலன் என்ன? முதல்ல உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். பொதுவாக சனி பகவான் பார்த்தாலே நம்முடைய உழைப்பு பெரிய லெவலில் இருக்கும், வருமானங்களும் அந்த அளவுக்கு இருக்கும். அதே சமயத்தில் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு செலவுகளை அல்லது முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவார். ஆக இந்த சனி பகவான் மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு முதல்ல அவர் இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். ஸோ நல்ல விஷயங்கள் என்னெல்லாம் முதல்ல பார்க்குறோம். இந்த காலகட்டங்களில் அவருடைய சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு தெரியும், சுமார் ரெண்டரை ஆண்டுகள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம்தான் அங்கே மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள். இந்த இருபத்தி ஆறு மாதங்களில் நீங்கள் பொதுவாக எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ தாராளமாக முதலீடு பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதலீடு எதில் பண்ணுவோம்? கண்டிப்பாக ஒரு லேண்டு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அல்லது ஒரு கட்டின வீடு வாங்குறது, அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, இதில் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் முதல்ல. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நமக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கும் உண்டு. இதான் சனி பகவான் இந்த பெயர்ச்சி முழுவதுமே மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கொடுப்பார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த முதலீடு நீங்கள் சொந்த ஊர் எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது வெளியூரில், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே தான் நீங்கள் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் உங்கள் லைஃப்பில் உருவாகும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் வெளிநாடு போகணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு கண்ட்ரியில் அப்ராட்லேயே இருந்தீங்கன்னா கூட கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆல்ரெடி நான் பிஹெச்டி பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க உங்களுடைய கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறது என்ன பலன் அப்படின்னா, யாரெல்லாம் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு பிஆர் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் க்ரீன் கார்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நான் ரொம்ப நாளாச்சு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி வரல, கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலத்தில் யாரெல்லாம் பேச்சே தொழிலாக வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் உண்டு. என்னென்னு சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் செலவு அதிகப்படுத்தணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக இந்த சனி பகவானுடைய பார்வை, அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஃபஸ்ட்டு ஆறாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர். ஸோ இது எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. ஸோ நான் யாரெல்லாம் வந்து வேலையில் இருக்கீங்க, வேலைன்னா நீங்கள் வந்து இங்கே ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கலாம், அல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், எம்என்இ எம்என்சியில் இருக்கலாம், அல்லது கவர்மெண்ட் ஜாபில் இருக்கலாம். உங்களுக்கு வேலை இருக்கான்னா கண்டிப்பாக வேலை இருக்குது. வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக நீங்கள் இது வரைக்கும் உங்களுடைய வேலையில் நீங்கள் அசால்ட்டாக இருந்திருக்கலாம். இனி ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் ரொம்ப நாளாக எனக்கு ப்ரொமோஷனை எதிர்பார்த்துக்கிறேன், இது வரைக்கும் கிடைக்கல, பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. வேலையில் எனக்கு இது வரைக்கும் பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட் வரல அப்படிங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும். இன்சென்டிவ் எதுவும் கிடைக்கல அப்படின்னா இன்சென்டிவ் கிடைக்கும். போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, இது மாதிரி வரலாங்கிற பண வசதி வரலைங்கிறவங்களுக்கு குறிப்பாக எனி மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு மேச லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதுக்கு செலவு பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையற்ற செலவினங்களை உருவாக்குவார். இது ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் யாரெல்லாம் நீங்கள் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுகிறீங்களோ நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. ஏதாவது வழக்குகள் இருக்குன்னா வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் அது அத்தனையும் உண்டு. நல்ல லேபரை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையும் இந்த பெயர்ச்சியில் மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும், யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ மேஷ லக்னத்தில் பிறந்த நீங்கள் தாராளமாக மூவ் ஆகுங்க, நல்லா இருக்குது. இந்த காலகட்டங்களில் ஆன்சைட்டுக்கு யாரெல்லாம் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சைட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹையர் ஸ்டடி இருக்குது, ஹையர் எஜுகேஷன் இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அப்ராடோ அதர் ஸ்டேட்டோ போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். யாரெல்லாம் இந்த காலங்களில் உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நார்மலாக இருக்கும். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ஓரளவுக்கு இருக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள், புகழ் கூடும். நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கேன், ரேஸில், ஆன்லைன் பிஸ்னஸில், லாட்ரியில், எனி ஸ்பெக்குலேஷன், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய நன்மை. என்ன பிரச்சனை அடுத்து அவரால்? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஹியூஜாக பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் அடக்கி வாசிங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும், ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இல்லை. அடுத்தபடியாக உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சனி உங்களுடைய ஆறாம் இடத்துல பார்க்குறாரு, பன்னிரெண்டில் இருக்கார். அப்படி இருந்தாலே ஆறாம் இடம் என்பது நோய், பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். ஸோ இந்த காலத்தில் நோயுடைய தன்மை மிகப்பெரிய லெவலில் அதிகரிக்கும். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத ஒரு சூழ்நிலைகள், என்ன உங்கள் வாழ்க்கையில் பெரிய கிரானிக்கான நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அதன் காரணமாக வைத்திய செலவுகள் இது இருக்குது. ஸோ உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். குறிப்பாக அடி வயிற்றுல பிரச்சனைகள், பேக் போனு, பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், காலில் கால் பாதங்களில் பிரச்சனை, சளி தொல்லைகள், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ சீக்கிரம் கிடைக்கும். கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு பிரிவு, பிரச்சனை, போராட்டம், அல்லது டைவர்ஸு, அல்லது ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள், இது அத்தனையும் உண்டு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. இதெல்லாம் பெரிய லெவலில் வரக்கூடிய உங்களுக்கு கெடுபலன்கள். இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு என்ன? சனி பகவானுடைய வழிபாடு. யாரெல்லாம் உங்களை காட்டில் வயதில் மூத்தவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஏழை எளியவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு பெரிய லெவலில் உதவி பண்ணுங்கள். தாய் தந்தையை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த காலத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்த நீங்கள் தன்வந்திரி பகவானை கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணுங்கள். பைரவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.